வணக்கம் அனைவருக்கும், பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். சரிங்களா? இப்போ நம்ம பண்ண போகிறது நடுக்கம்பு. நடுக்கம்பளோட பேசிக் இது. ஃபஸ்ட்டு நம்ம குச்சி ரொட்டேஷன் பண்ண தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் நடுக்கம்பு எடுத்தால் உங்களுக்கு ஈஸியாக வரும். அந்த ரொட்டேஷன் எப்படிங்கிறது நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் வாங்க. ஒரு சின்ன டெக்னிக்கலை யூஸ் பண்ணோம், ஒரு ஃபார்முலாவை யூஸ் பண்ணோம். அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணினா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு உங்கள் வலது பக்கம் வந்து இடது பக்கம் வந்து இந்த ப்ளூ பச்சை கலர் டேப் இருக்குது, இந்த பக்கம் எம்டியாக இருக்குது. சரிங்களா? நீங்கள் மிடில் ஸ்டிக்கில் மிடில் கனெக்ட் பண்ணிக்கோங்க. இப்படி ஒரு கணக்கு குச்சை வச்சு ஒரு எடை பார்த்து பிடிச்சிக்கோங்க. இதுதான் மிடில் ஸ்டிக். சரிங்களா? இப்படி வச்சுக்கோங்க. இப்போ என்னென்னா உங்கள் வலது கை மேலே இருக்குது. சரிங்களா? முட்டி மேலே தெரியணும். முட்டி மேலே தெரிஞ்சதுன்னா உங்கள் நீங்கள் வலது பக்கம் சுற்றணும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இப்படி சுற்றணும். அதேமாதிரி இந்த கைக்கு மாற்றோம்னா இடது கை மேலே இருக்குது, இடது கையோட முட்டி மேலே இருக்குது. இப்போ இந்த பக்கம் சுற்றணும், இடது பக்கமாக சுற்றணும். இப்போ வலது கை மேலே இருக்குன்னா வலது பக்கமாக தான் சுற்றணும். இங்கே பாருங்கள், இது ஒரு அரை ரவுண்டு. சரிங்களா? இந்த பச்சை கலர் டேப்பு மறுபடியும் பின்னாடி வந்தால் இந்த இடத்துக்கு வந்தால் அது முழு டா சுற்று. இந்த இதுக்கப்புறம் சுற்ற முடியாது உங்களால். ஸோ அப்போ என்ன பண்ணணும், ஆட்டோமேட்டிக்காக அந்த கையை கட்டை விரலை ரிலீஸ் பண்ணி இந்த இடது கையில் கீழே வாங்கிக்கணும். சரிங்களா? மறுபடியும் இது ஒரு அரை சுற்று, இது ஒரு முழு சுற்று. மறுபடியும் அந்த பச்சை கலர் டேப் அந்த பக்கம் வந்துடணும். இப்போ இதுக்கப்புறம் அந்த கை சுற்ற முடியாது. அப்போ என்ன பண்ணணும், இந்த வலது கை இருக்கு இல்லையா, இந்த வலது கையில் இப்படி விட்டு வாங்கிடணும். பட் ஒரே பக்கமாக தான் வாங்கணும். அதுக்காக தான் இந்த டேப் போட்டிருக்கோம். நீங்களும் அந்த மாதிரி கனெக்ட் பண்ணி ஒரு டேப் போட்டுங்க. மிடில் கரெக்டாக இருக்கணும். நல்லா கவனிங்க. வலது கை இருக்குது, வலது பக்கமாக சுற்றுறோம். ஒரு ரவுண்டு வந்த உடனே கீழே அப்படி வாங்கிக்கிறோம். இந்த நடுவில் தான் அப்படி வாங்கணும். சரிங்களா? மறுபடியும் இடது கைக்கு போகுது. மறுபடியும் இந்த ரெண்டு ரவுண்டு சேர்த்து தான் ஒரு ரவுண்டு வ வலது கைக்கு. சரிங்களா? இந்த இடது கையில் வாங்கி வலது கையில் திருப்பி வாங்குற வரைக்கும் ஒரு ரவுண்டு, இதில் ஒரு ரவுண்டு, இதில் ஒரு ரவுண்டு, ரெண்டு ரவுண்டு சேர்ந்து தான் இதில் ஒரு ரவுண்டு முழுசாக வரும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதை நீங்கள் கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எவ்வளோ தான் ஸ்பீடாக சுற்றினாலும் அந்த குச்சி அதே இடத்துல வந்து நிற்கும். ஏன் அப்படின்னா ஒரு சில நேரம் சுற்றும் போது அரை ரவுண்டில் நம்ம எடுத்துக்குவோம். அந்த இப்படி எடுத்துக்குவோம், இப்படி மாற்றி மாற்றி எடுத்துக்குவோம். அப்போ உங்களுக்கு குச்சி ரவுண்டு வந்து மாறி மாறி உங்களுக்கு வந்துட்டுருக்கும். அதனால் இந்த ஃபார்முலாவை நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா எவ்வளோ தான் நீங்கள் ஸ்பீடாக சுற்றினாலும், இங்கே பாருங்கள், இப்போ நான் வலது கைன்னு பிடிச்சேன் அப்படின்னாவே கண்ணை மூடிட்டு சுற்றலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இங்கே பாருங்கள், இங்கே வந்துருச்சு அப்படின்னா உங்கள் ப்ளூ கலர் பச்சை கலர் டேப்பு இங்கே வந்துடும், மாறவே மாறாது இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிங்கன்னா. அதே மாதிரி இடது கைக்கு, இடது கை முட்டி மேலே இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் இடது பக்கமாக தான் சுற்றணும். ஒருவேளை இடது கை கீழே இருக்குன்னா நீங்கள் வலது பக்கமாக சுற்றணும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இடது முட்டி மேலே இருந்துச்சுன்னா இடது கை சுற்றணும், வலது முட்டி மேலே இருந்துச்சுன்னா வலது பக்கம் சுற்றணும். அதேமாதிரி வலது கை கீழே இருந்ததுன்னா இடது பக்கமாக தான் சுற்றணும். நல்லா இங்கே பாருங்கள், இப்போ இந்த பக்கம் இருக்குது. இப்போ நான் ரிவர்ஸில் சுற்ற போகிறேன். இப்பயும் அதே டேப் இங்கே தான் இருக்குது. இங்கே பாருங்கள், வந்துருச்சுங்களா? இதுவும் அதே ஃபார்முலா தான். இடது கைக்கு மேலே போகணும், வலது கையை அடியில் வாங்கணும். முதல்ல என்ன பண்ணணும்? இடது கையை அடியில் வாங்கணும். இப்போ இடது பக்கம் சுற்றும் போது வலது கையை அடியில் வாங்கணும். மறுபடியும் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஸ்லோவாக பாருங்கள். அப்படி இங்கே பாருங்கள், லைட்டாக இங்கே பாருங்கள், அப்படி விட்டுறணும். இங்கே வாங்கும்போது இங்கே பாருங்கள், இந்த கட்டை விரல் இந்த நாலு விரல் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல கரெக்டாக வாங்கணும்னா இடம் எங்கேயுமே மிஸ் ஆகாது. ஆறு ம் வந்துருச்சுங்களா டேப்பு? அதே மாதிரி இந்த பக்கம் ஸ்பீடாக சுற்றினாலும் உங்களுக்கு இடது பக்கம் பக்கம் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் பாருங்க, வந்துச்சுங்களா? நீங்கள் கண்ணை மூடிட்டு கூட ட்ரை பண்ணுங்கள். ஆனால் அந்த ஃபார்முலாவை மட்டும் கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. வலது கையில் பிடிக்கும் போது வலது பக்கம் சுற்றணும், இடது கையில் பிடிக்கும் போது இடது பக்கம் சுற்றணும். அதே வலது கை பண்ணால் இப்படி வச்சுட்டு வலது பக்கம் சுற்றாதீங்க, இப்படி வச்சு தான் வலது பக்கம் சுற்றணும். அதேமாதிரி இடது பக்கம் சுற்றும் போது இப்படி வச்சு தான் சுற்றணும், இப்படி மாற்றக்கூடாது. இப்படி மாற்றினீங்கன்னா இது வலது பக்கம் சுற்றுறது. அதே மாதிரி இதில் இப்படி சு இடது பக்கம் சுற்றினீங்கன்னா இது இந்த பக்கம் சுற்றுறது. அதனால் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். முட்டி எங்கே இருக்குது? மேலே இருக்குது. அப்போ வலது பக்கம் தான் சுற்றணும். இடது முட்டி எங்கே இருக்குது? மேலே இருக்குது. அப்போ இடது பக்கம் தான் சுற்றணும். சரிங்களா? போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இதை ஒரு தடவை ஸ்லோவாக ட்ரை பண்ணுங்கள். டக்கு டக்குன்னு ஸ்பீடாக ட்ரை பண்ணுங்க. எங்கே பாருங்கள், அப்படி ஸ்லோவாக ட்ரை பண்ணிங்கன்னா நீங்கள் கண்ணை மூடி ட்ரை பண்ணுங்களேன். இப்போ உதாரணத்துக்கு நானே கண்ணை மூடி ட்ரை பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இப்போ நான் கண்ணை மூடிட்டேன். கரெக்டாக சுற்றி சுற்று கரெக்டாக கிடைக்கும் பாருங்கள். ரெடி, ஸ்டாப் பண்ணுறீங்களா? இப்போ பச்சை கலர் டேப் இங்கே தான் இருக்கணும். சரிங்களா? இருக்குங்களா? ஸோ அந்த மாதிரி தான் இடது கைக்கும் அதே மாதிரி தான். மறுபடியும் பாருங்கள், கண்ணை மூடிட்டேன். இப்போ இடது பக்கம் இருக்குங்களா? கரெக்டாக இருக்குது. ஏன்னா ஃபார்முலா யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் மேத்தமெட்டிக்கல் மாதிரி தான். ஃபார்முலா யூஸ் பண்ணோம்னா கரெக்டாக உங்களுக்கு வந்து மிஸ் ஆகாத கிடைக்கும். நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம்.